பல வருடங்களுக்கு முன்னர் ஒரு ஷூ தயாரிப்பு கம்பெனி உள்நாட்டில் நல்ல மார்க்கெட் பிடித்து பிரபலமாயிற்று. ஒரு கட்டத்தில் தனது வியாபார பகுதிகளை விரிவாக்கம் செய்ய ஆலோசித்து தனது நிறுவனத்தின் விற்பனை பிரதிநிதி ஒருவரை அண்டையில் இருந்த தீவு நாடு ஒன்றுக்கு அனுப்பி வைத்தது. சில நாட்கள் கப்பலில் பயணம் செய்து அந்த தீவில் இறங்கிய அந்த பிரதிநிதி அங்கிருந்த மக்களை கவனித்தார். மக்கள் செருப்பே அணியாமல் தெருக்களில் நடந்து சென்றனர். இதை கண்ட அந்த பிரதிநிதி தனது மேலாளருக்கு செய்தி அனுப்பினார். சார், இங்குள்ள மக்களுக்கு செருப்பு கூட அணியும் பழக்கம் இல்லை. இந்த நிலையில் நமது கம்பெனி ஷூ விற்பதற்கு வாய்ப்பே இல்லை. அடுத்த கப்பலில் நான் திரும்பி வருகிறேன். இங்கிருந்து நாட்கள் வீணாவதை தவிர்க்கலாம் என்று செய்தி அனுப்பிவிட்டு சில நாட்களில் ஊருக்கு திரும்பி வந்துவிட்டார். மேனேஜர் சற்று யோசித்தார். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்க்கும் பழக்கம் உள்ளவர் அவர். அதனால் வேறு ஒரு விற்பனை பிரதிநிதியை அனுப்பி வைத்தார். அவரும் அங்கு சென்று இறங்கினார். மக்களையும் அவரது கால்களையும் பார்த்து அவருக்கு உற்சாகம் தாழவில்லை. உடனடியாக மேனேஜருக்கு செய்தி அனுப்பினார். சார், இங்கு பிரமாதமான வாய்ப்பு தெரிகிறது. அத்தனை வெறுங்கால்களிலும் நமது கம்பெனி ஷூவை மாட்டச் செய்யும் வாய்ப்பு உள்ளது. முதற்கட்டமாக இன்னென்ன சைஸ்களில் 10 10 ஜோடி ஷூக்களை அனுப்பி வையுங்கள் என்று செய்தி அனுப்பினார். அவர் கேட்டவாறே அனுப்பப்பட்ட ஷூக்கள் அனைத்தும் 3 நாட்களில் விற்று தீர்ந்துவிட்ட நிலையில் மறு ஆர்டருக்கான செய்தியை அனுப்பினார். விரைவில் அந்த நிறுவனத்தின் ஷூ விற்பனை அங்கு அருமையான நிலையை அடைந்து நிறுவன பெயரும் நிலை பெற்று விட்டது. இரு பிரதிநிதிகளும் ஒரே பகுதிக்குத்தான் சென்றனர். ஆனால் இருவரது கண்ணோட்டமும் வித்தியாசப்பட்டிருந்தது. முன்னவர் எதிர்மறையான விஷயத்தை மனதில் கொண்டு பார்த்தார். பின்னவர் நேர்மறையான கண்ணோட்டத்தில் வாய்ப்பினை கண்டார். நிறுவனம் அவரை பாராட்டி அந்த பகுதிக்கு அவரை விற்பனை மேலாளராக பதவி உயர்வில் அமர்த்தி நல்ல சம்பள உயர்வும் தந்தது. நாம் பார்க்கின்ற பார்வை நேர்மறையாக இருப்பின் மறைந்துள்ள வாய்ப்புகள் கண்ணுக்கு தெரியும். நம்மை அவை உச்சத்திற்கு இட்டு செல்லும்.